திரும்பி வருகையில் நகோமி என்னை நகோமி என்று அழைப்பானேன் சர்வவல்லவர் எனக்கு கசப்பை கொடுத்தார். ஏன்னா புருஷனும் போயிட்டான், ரெண்டு பிள்ளைங்களும் போயிட்டான், ஆண் வாரிசே இல்லை, வீட்டில் ஆண் வித்தே இல்லை. ஒத்தையில நான் போனேன், எல்லாரோடும் நான் திரும்பி வரேன். யாக்கோபு சொல்கிறார், நான் வெறும் கையோடு போனேன், திரும்பி வரல, பெரியவாளத்தோடு வருகிறேன். பார்த்தா ஜே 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 ஜேன்னு எல்லாம் சும்மா 90 பேர் வராங்க, யாக்கோபு குடும்பம் மட்டுமே. இந்த மாதிரிலாம் விசுவாசிகள் வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் சபைக்கு. இல்லை, வம்சம் வம்சமாக சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. மறுமணியாட்டியோட அவனுக்கு புள்ளையோடு அவன் லவ் பண்ணாலே நான் வானான்றேன், என்னை பார்த்தாலே ஓடிடுறான், அப்புறம் எப்படி வருவான்? தாய் தகப்பன் பிள்ளைகள் அப்படியே வம்சம் வம்சமாக சொல்கிறேன் நான் சொல்கிறேன். இது ஆசீர்வாதமா? தனியாக போயிட்டு இவ்வளோ பேரை சம்பாரிச்சின்னு நிலபுலன்களோடு நல்லா செழிப்போடு வருகிறது தேவ ஆசீர்வாதமா? இல்லை நான் போயிட்டு திருமணம் இங்கே தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன்னு போயிட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாத ஓட்டாண்டியாக வந்து நின்று மறுபடியும் எந்த பூமியிலிருந்து புறப்பட்டாயோ அந்த பூமிக்கு வந்து நிற்பாங்க. அப்போ இருந்த செழிப்பு என்ன, அப்போ இருந்த மகிமை என்ன, அப்போ இருந்த மேன்மை என்ன? திருமணத்தில் சாபம் ஐயா, இதை எப்படி போக்கிக் கொள்ளுகிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின்குள்ளே உங்கள் வாழ்க்கை காணப்பட வேண்டும், புதிய சிஷ்யா காணப்படணும். இந்த பொருளாசைனால போயிட்டு இங்கிருந்தால் எனக்கு பொண்ணு நல்லா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இன்னொரு மாவட்டத்துக்கு போவான். அந்த மாவட்டத்தில் நிறைய டௌரி கொடுக்குறாங்க. எவன் பொண்ணுகிட்டே கல்யாணம் பண்ண வந்துடுவான். கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துங்கிறப்ப அவன் புருஷன் வந்துடுவான் சண்டைக்கு. நோட்டீஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பத்திரிக்கை சூப்பராக இருக்கும், இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னுவான். எவன் பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு போட்டுறியே துணிகரமா. பாதிரியாருக்கு என்ன தெரியும் பாவம், பாதிரியார் இல்லை பாஸ்டருக்கு எனக்கு மட்டும் என்ன தெரியும்? எல்லாம் சொல்கிறீங்க, நான் கேட்டுக்கிறேன், நான் கேட்குற ஆவணங்கள்லாம் கொடுத்துட்றீங்க. அப்புறம் ஒரிஜினல் புருஷன் வந்துட்டான், என்ன பண்ண முடியும்? நாங்கள் புது சிருஷ்டின்னு சொல்லிங்களா? இதெல்லாம் எவ்வளோ அசிங்கமான காரியங்கள் நடக்கிறது. நம்ம வாழ்கிறது அப்படியே பகலின் வாழ்க்கை, இருளின் வாழ்க்கை, இரவின் வாழ்க்கை வெளிச்சத்தில் கொண்டு வந்துடுற தேவனம் தேவன். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளை, ஆல் 24/7 நம்ம எப்பவுமே பரிசுத்த ஜீவன் தான் இருக்கணும்னு சொல்ல வரேன். திருமணத்தில் சாபம் உங்களை விடாதியா வாழ்க்கை, நிம்மதியாக படுக்க முடியாது. சண்டைக்காரியான ஸ்திரீ, கோபக்கான ஸ்திரீ, இதெல்லாம் எங்கேருந்து வருது? நம்ம சாய்ஸ் தான். அப்போ வாட்ஸ்அப் மெசேஜ் என்ன, அப்போது ஃபோனும் கையுமா சுற்றி நின்றவெல்லாம் கடைசியில் இப்போது ஒரு மாதிரி ஆயிட்டான். ஏன்னா அந்த ஃபோனு படிச்சான்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஃபோன் படித்து தப்பு இல்லைடா, உன்னை படிச்சு தான் தப்பு அப்படின்ற மாதிரி சூழ்நிலை சொல்லும். ஃபோனெல்லாம் வந்து கூடக்கூடாது, இல்லைன்னா மாய மந்திரம் பேய் பிசாசு பில்லி சூனியம் அது மேலே போயிடுவான். அவன் மந்திரம் பண்ணிட்டான், அவன் இது பண்ணிட்டான், அவன் அதை பண்ணிட்டான். இவனே பெரிய தந்திரசாலி, இவனுக்கு மந்திரம் வேற பண்ணுறானா?